மாகாண சபை தேர்தலை அடுத்த வருடம் நடத்தப்படும் என்று மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வெற்றி கொண்டது போன்று மாகாண சபை தேர்தலையும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி கொள்ளும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கத்திற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆனால் சில சட்ட சிக்கல்கள் இருக்கின்றன. குறிப்பாக கடந்த அரசாங்கம் தேர்தல் சட்டத்தில் திருத்தங்களை மேற்கொண்டது. அதற்கமைய புதிதாக எல்லை நிர்ணயம் செய்ய வேண்டியுள்ளது. முன்னதாக செய்யப்பட்ட எல்லை நிர்ணயத்தில் பல்வேறு தவறுகள் இருந்தமையால் நாடாளுமன்றத்தில் அது நிறைவேற்றப்படவில்லை. இதன் காரணமாகவே மாகாண சபை தேர்தலை நடத்த முடியவில்லை. இந்த நிலையில் புதிதாக மீண்டும் எல்லை நிர்ணயம் செய்ய வேண்டியுள்ளது. அதற்காக புதிய ஆணைக்குழு ஒன்றை நியமித்து எல்லை நிர்ணயம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனவே எதிர்வரும் வருடத்தில் எல்லை நிர்ணயம் செய்யப்பட்டு மாகாண சபை தேர்தலை நடத்த முடியும். இதற்கமைய ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வெற்றி கொண்டது போன்று மாகாண சபை தேர்தலையும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி கொள்ளும் என்று டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார்.